இப்போ வந்து விஜய் இந்த மாதிரி காவேரி நினச்சிட்டே ஹாஸ்பிட்டலில் உட்காந்துருக்காரு. அதே மாதிரி காவேரியும் விஜய் நினச்சிட்டே உட்காந்துருக்காங்க. பழைய ஞாபகங்கள்லாம் வரும் இல்லையா, அதை திருப்பி பார்த்துட்டு அதே மாதிரி சந்தோஷமாக ரொமான்டிக்காக இருந்தது எல்லாமே நினச்சி பார்த்து சந்தோஷப்பட்டுட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் பார்த்தீங்க அப்படின்னா ராகினி இருக்காங்க இல்லையா, அவங்க வந்து கங்கா வம்பிழுத்துட்டு இருக்காங்க. இனிமேல் உன் தங்கச்சியெல்லாம் இங்கே வாழ முடியாது, இனிமேல் பொட்டி கட்ட வேண்டியதான், போக வேண்டியதான் அப்படின்னு சொல்லிட்டு வம்பிழுக்கும் போது சொல்கிறாங்க. கங்கா ரொம்ப சப்போர்ட்டிவாக தங்கச்சிக்காக பேசுகிறாங்க. இதே வீட்டில் விஜயோட காவேரி நூறு வருஷம் வாழ்வா, அதை நீ பார்க்கத்தானே போகிற, அப்போ நீ மூஞ்சி எங்கே வச்சுப்பேன்னு பார்க்கலாம் அப்படின்னு ரொம்ப சப்போர்ட்டிவான ஒரு சிஸ்டராக இந்த ஒரு சீரியலில் காவேரிக்கு ரொம்ப சப்போர்ட் பண்ணுறாங்க. ஸோ அடுத்ததாக என்ன நடக்குது அப்படின்னா வந்து விஜய் ஹாஸ்பிட்டல் இருந்து சரி நம்ம கிளம்பலாம் அப்படின்னு சொல்லி கிளம்புறாரு. காவேரி தனியாக அப்போ நம்ம போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பும்போது வெண்ணிலா நீங்கள் இரு நான் போயிட்டு வரேன் அப்படின்னு சொல்லி வெண்ணிலாட்டு போயிட்டு கிளம்பும்போது கரெக்டாக வெண்ணிலாக்கு ஃபிட்ஸ் வந்துடுது. ரொம்பவே பயந்து போகிறாரு. சிஸ்டர்ஸ் எல்லாம் கூப்பிட்டு கத்தி அவங்க வந்து ட்ரீட்மெண்ட் கொடுத்துட்டு இருக்காங்க. ஸோ ரொம்ப பயந்து போகிற விஜய் என்ன பண்ணுறாருன்னா ஏன் இப்படி நடக்குது என்ன அப்படின்னு சொல்லிட்டு டாக்டர் கிட்ட கேட்குறாரு. சரின்ட்டு வந்து டாக்டர் ட்ரீட்மெண்ட்லாம் பார்த்துட்டு அவர் வந்து டாக்டர் வெளியில் வரும்போது இவர் கரெக்டாக சரி இப்போ காவேரிக்கு கால் பண்ணலாம், கால் பண்ணி ஃபோன் எடுக்கும்போது டாக்டர் கூப்பிட்டுட்டார். கூப்பிட்டுட்டு இந்த மாதிரி நீங்கள் ஒன்றும் பயப்பட வேண்டாம், அவங்களே அவங்க வந்து திரும்ப திரும்ப ஞாபகப்படுத்திட்டே வந்துட்டு இருக்கிறதுனால தான் இந்த மாதிரி ஃபிட்ஸ் வந்துச்சு, இதுவுமே ஒரு இம்ப்ரூவ்மெண்ட் மாதிரி தான், ஒன்றும் கவலைப்படாதீங்க, இதில் கவலைப்படுறதுக்கு எதுவுமே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா காவேரி வந்து தனியாக உட்காந்துருக்காங்க. கங்கா வந்து என்னாச்சு ஏன் இப்படி உட்காந்துருக்க, கண்டிப்பாக அவர் வந்துருவார், ஒன்று நினச்சிட்டு தான் இருப்பாருன்னு பாசிட்டிவாக ஒரு தங்கச்சிக்கு எப்படி அக்கா அட்வைஸ் பண்ணுவாங்களோ அந்த மாதிரி பண்ணிட்டு நீ சாப்பிடல நான் போய் சாப்பாடு எடுத்துகிட்டு வரேன் அப்படின்னு சொல்லி இப்போ வந்து ஒரு பக்கம் கங்கா போகிறாங்க. போயிட்டு குமரன் கிட்ட நான் ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க, இந்த மாதிரி காவேரி வெண்ணிலாவை அப்படி விஜய்க்கு வந்து கொடுத்துருவா போல இருக்கு, அந்த மாதிரி தான் பண்ணிட்டு இருக்கா, ஏன் இப்படி பண்ணுறான்னு தான் தெரியல அப்படின்னு. சரி பேசி பார்க்கலாம், ஏதாவது ஐடியா பண்ணலாம் அப்படின்னு சொல்லி அவருமே யோசிச்சுட்டு இருக்காரு. ஸோ இன்னைக்கான எபிசோடு இந்த மாதிரி தான் போச்சு. இருந்தாலும் வந்து சீக்கிரமே விஜயும் காவேரி ஒன்று சேர்த்து வச்சா ரொம்பவே நல்லாயிருக்கும். ஏன்னா அந்தளவுக்கு ரெண்டு பேரும் வந்து ஒருத்தர் ஒருத்தர் நினச்சி கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க. ஸோ நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இந்த மாதிரி அப்டேட்க்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.